ஹாய் ஆல், இது சாட்டர்டே மார்னிங். இன்றைக்கி வந்து ஆடிப்பெருக்கு. ஆக்சுவலாக இன்றைக்கி ஆடிப்பெருக்குன்றதே நான் மறந்துட்டேன், எனக்கு ஞாபகமே இல்லை. காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் ஞாபகம் வந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து டைம் இருந்ததால் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட வந்திருந்தேன். நேற்று வந்து ஃப்ரைடே பூ வாங்கி வச்சுருந்தேன். ஸோ அது இருந்ததால் அது கொஞ்சமாக சாமிக்கு போட்டு கொஞ்சம் சிம்பிளாக வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டேன். எங்கள் ஊரில் வந்து ஆடிப்பெருக்குக்கு குளம், ஏரி, அதுக்கப்புறம் ஆறுலாம் போகும் இல்லையா, அங்கே போயிட்டு தண்ணி இருக்கிற இடமா போய் சாமி கும்பிடுவாங்க. அதுக்கு வந்து ஸ்பெஷலாக ஸ்வீட் ஒன்று பண்ணுவாங்க. ஒன்றும் இல்லை, அரிசி, பச்சை அரிசியில் கொஞ்சமாக வெல்லம், எள், அது கூட வந்து கொஞ்சமாக தேங்காய்லாம் சேர்த்து அதுதான் வந்து அன்றைக்கி ஸ்பெஷலாக ஸ்வீட் பண்ணுவாங்க. அது கூட வந்து வெள்ளை கயிறில் கொஞ்சமாக ம மஞ்சள் தேய்ச்சி அதை வந்து கையில் இல்லை அப்புறம் கழுத்துலலாம் கட்டிப்பாங்க. ஸோ இப்படி தான் எங்கள் ஊர் சைடெலாம் ஆடிப்பெருக்கு அன்றைக்கி சாமி கும்பிடுவாங்க. ஆனால் நான் வந்து கல்யாணம் ஆனதுலேருந்து அந்த மாதிரிலாம் கும்பிட்டதில்லை. இங்கே எங்கே ஏரி குளம் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால் வீட்லேயே சிம்பிளாக இந்த மாதிரி தான் சாமி கும்பிட்டுக்குவேன். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் ரெகுலர் ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் ஒரு டூ டேஸாக வந்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கில் இருக்கேன். அதாவது இந்த மந்த் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஆகஸ்ட். ஸோ இது வந்து ஒரு த்ரீ மந்த்துக்கு ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன். ஏதாவது diet டுன்னு ஸ்டார்ட் பண்ணாவே கண்டிப்பாக ஒரு ஒன் வீக் தான் ஃபாலோ பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து விட்டுடுறேன், முடியறதில்ல. ஆனால் இப்போ கொஞ்சம் வெயிட் அதிகமாகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இது வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால் த்ரீ மந்த்ஸுக்கு எடுத்திருக்கேன். நான் வந்து சிக்ஸ்டீன் is to eight எடுத்திருக்கேன், அந்த விண்டோ தான் எடுத்திருக்கேன். ஸோ நேற்று வந்து எட்டு மணிக்கு டின்னர் என்னோட முடித்தேன். இன்றைக்கி வந்து பன்னெண்டு மணிக்கு வந்து ஃபாஸ்டிங்கை பிரேக் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து சீரக தண்ணி குடித்து ஃபாஸ்டிங்கை பிரேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நட்ஸு ஒரு நாலு வந்து ஆல்மண்ட் எடுத்திருக்கேன், தோல் உரிச்சிட்டு அஞ்சு எடுத்திருக்கேன். ஸோ அது கூட ஒரே ஒரு பனானா எடுத்திருக்கேன், செவ்வாழை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டேன். இதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. பெருசாக பசிக்கலை. ஸோ அதனால் அதை மட்டும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் லன்ச் ஒர்க் பண்ணலான்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயாச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து sambar தான் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்காக தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். முள்ளங்கி அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் போட்டு sambar ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கூடயே வந்து சுரக்காய் இருக்கு இல்லையா, அதில் பொரியல் ரெடி பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக இந்த intermittent fasting நான் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணியிருக்கேன். பாப்பா பிறக்கறதுக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் கேஜ் வரைக்கும் ரெடியூஸ் பண்ணேன் டூ மந்த்ஸில். அது வந்து இந்த மாதிரி இல்லை, ரொம்ப ஸ்ட்ரிக்டாலாம் ஃபாலோ பண்ணலை. ஆனால் வந்து அந்த ஃபாஸ்டிங் டைம் ஃபா நான் வந்து சாப்பிடாம தான் இருந்தேன்.
ஈட்டிங் விண்டோவில் சாப்பிட்டேன், ஓரளவுக்கு கண்ட்ரோலாக சாப்பிட்டேன். ஸோ அப்போயே எனக்கு வந்து ஃபைவ் கேஜிஸ் வரையும் ரெடியூஸ் ஆச்சு. ஸோ இப்போ த்ரீ மந்த்ஸ் ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். கண்டிப்பாக வந்து கொஞ்சம் அதிகமாக ரெடியூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். நம்ம எப்படி ஃபாலோ பண்ணுறோம் சாப்பிட்ற பொறுத்து தான் அது ரெடியூஸ் ஆகுறதுல இருக்குது. அதுமாரி இது எல்லாமே ஃபா எல்லாருமே ஃபாலோ பண்ணிட முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா காலையிலேருந்து சாப்பிடாம இருக்கணும். ஸோ வந்து யாராவது ட்ரை பண்ணுறதா இருந்தால் ஃபஸ்ட்டு கன்சிடர் பண்ணிக்கோங்க டாக்டர்கிட்ட எல்லார்ட்டையும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு இது வந்து கம்ஃபர்டபுளாக இருந்தது, எனக்கு எதுவும் பிரச்சனை கொடுக்கல. ஸோ அதனால் எனக்கு வந்து ஈஸியாக இருக்கிறதால நான் இதை எடுத்திருக்கேன். ஸோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். மேபி நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து ரைஸ் கூட சாப்பிட்டுக்கலாம் மதியத்துக்கு. நான் வந்து இதில் ரைஸ் சாப்பிட வேணான்னு சொல்லிட்டு நான் அவாய்ட் பண்ணிட்டேன். Rice full and full avoid பண்ணிவிட்டு chappathi, அதுக்கப்புறம் வந்து ராகி மில்லட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அது அது கூட வந்து ப்ரோட்டீனுக்கு பன்னீர், அப்புறம் வந்து க கொண்டக்கடலை அதெல்லாம் இருக்கு இல்லையா, பச்சை பயிர். ஸோ அதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு இப்போதைக்கு கொஞ்சம் பிளான் பண்ணியிருக்கேன். போக போக என்ன சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிளான் பண்ணி சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். இது கூட வந்து கம்பல்சரி exercise இருக்கணும், அது நல்லா உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ எனக்கு இதெல்லாம் ஹெல்ப் பண்ணிச்சு ஃபஸ்ட்டு. ஸோ இது எனக்கு கொஞ்சம் வந்து அதில் எனக்கு ஹெல்ப் பண்ணதால் உங்களுக்கு கொஞ்சம் சஜஷன் தரேன், அவ்வளோதான். ஸோ அது கூட எக்ஸசைஸும் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து walking ஒன் ஹவருக்கு நல்லா நடக்கணும். டென் தௌசண்ட் ஸ்டெப் வந்து நீங்கள் வந்து கவர் பண்ணணும். அது கூட வந்து three to three and half litre வந்து வாட்டர் கண்டிப்பாக குடிக்கணும். ஸோ அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஃபேஸ் அவ்வளோ வந்து ஃபேஸ் ஃபேட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அவ்வளோ ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். மேபி யாராவது intermittent fasting ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. ஸோ வந்து இதில் நிறைய ஈட்டிங் விண்டோ இருக்குது, fasting window twelve is to twelve கூட இருக்குது. ஸோ கம்ஃபர்டபுளாக நம்மளுக்கு எது இருக்கோ நம்ம வந்து சூஸ் பண்ணி அதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். டூ தேர்ட்டிக்கு வந்து என்னோடய லன்ச் எடுத்துக்கிட்டேன். சாம்பாரில் இருக்கிற வெஜிடபிள், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக சொரக்காய் பொரியல் வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். அதுவே ரொம்ப ஃபில்லிங்காக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் வரைக்கும் நல்லா exercise பண்ணேன். ஃபுல் பாடி ஒர்க் அவுட் இருக்கு இல்லையா, யூடியூப்பில் போட்டாவே நிறைய வரும். ஸோ அதில் எதுவும் உங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை சூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்க வேண்டியதுதான். ஸோ நல்லா ஒர்க் அவுட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு ஆறே கால் கிட்ட தான் வந்து ஸ்நாக் எடுத்துக்கிட்டேன். பெருசாக பசிக்கலை, இருந்தாலும் வந்து ஒரே ஒரு கொய்யாக்காய் இருந்தது, ஃப்ரூட் எதுவும் இல்லை இப்போதைக்கு. கொய்யாக்காய் இருந்ததால் அதை மட்டும் ஸ்நாக்காக சாப்பிட்டுக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு செவன் தேர்ட்டிக்குள்ளே வந்து டின்னர் முடிக்கணும்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கெலாம் கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. இன்றைக்கி டின்னருக்கு வந்து chappathi தான் ரெடி பண்ணியிருந்தேன். நேற்று வந்து ராகி தோசை செஞ்சுருந்தேன், அதுவுமே நல்லா ஃபில்லிங்காக இருந்தது. ஒரு ராகி தோசை சாப்பிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து ரெண்டு chappathi எடுத்திருக்கேன். ஏன்னா லஞ்சுக்கு வந்து நான் chappathi எதுவும் சாப்பிட்லையே இல்லையா, ஸோ அதனால் வந்து இன்றைக்கி ரெண்டு chappathi குட்டி குட்டியாக ரெண்டு எடுத்திருக்கேன். கொஞ்சம் மட்டும் டின்னர் மட்டும் கொஞ்சம் ஃபில்லிங்காக சாப்பிட்டா தான் எனக்கு நைட் நல்லா தூக்கம் வரும். இல்லைன்னா பசியில் தூங்கினா தூக்கம் வராது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து நைட் டின்னர் மட்டும் கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டேன். ஸோ அது கூடயே வந்து கொஞ்சமாக sambar, அப்புறம் வந்து பொரியல் வச்சுட்டு அப்புறம் வந்து ஒரு கிளாஸ் வந்து சீரக தண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான். செவன் தேர்ட்டிக்குள்ளே என்னோடய டின்னர் நான் முடிச்சாச்சு.
அதுக்கப்புறம் ஒரு ஒம்பது மணிக்கு அருண் ஆஃபீஸ் விட்டு வந்ததும் அவங்கக்கிட்ட பாப்பா கொடுத்துட்டு நான் walking வந்திருந்தேன். அருண் கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, இல்லைனா அவங்களும் வந்திருப்பாங்க. ஸோ அதனால் நான் மட்டும் தான் இன்றைக்கி வந்திருந்தேன். ஆக்சுவலாக வந்து எனக்கு walking போகிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு நடந்து போகிறதுக்கு ஒன் ஹவருக்கு நல்லா நடந்தேன். நான் வந்து ஒரு டென் தௌசண்ட் ஸ்டெப் வந்து ரீச் பண்ணணும். நேற்று வந்து வாட்ச் கட்டிட்டு தான் walking வந்திருந்தேன். காலையிலேருந்து வாட்ச் கட்டியிருந்ததால் டென் தௌசண்ட் வந்து ஸ்டெப் ரீச் பண்ணியாச்சு. ஏன்னா காலையிலேருந்து நடக்கிறோம், வே கடைக்கு போகிறோம், அதெல்லாம் செய்கிறோம் இல்லையா? ஸோ கரெக்டாக டென் தௌசண்ட் ரீச் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து காலையிலேருந்து வாட்ச் கட்ட மறந்துட்டேன். ஸோ இப்போ walking போகிறப்ப மட்டும் தான் கட்டிட்டு வந்ததால் ஃபைவ் தௌசண்ட் ஸ்டெப் தான் எனக்கு வந்து கவுண்ட் ஆச்சு. ஸோ இருந்தாலும் நான் டென் தௌசண்ட் வந்து நான் ரீச் பண்ணியிருப்பேன் தான். ஏன்னா வந்து காலையிலேருந்து நடந்துட்டு வேலை பார்த்துட்டே தான் இருந்தேன் இன்றைக்கி ஃபுல்லாக. ஸோ அதுக்கப்புறம் ஒன் ஹவர் நல்லா நடந்ததும் வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ அவ்வளோதான், டின்னரெல்லாம் முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் எதுவும் கிடையாது, எதுவும் சாப்பிடக்கூடாது. ஸோ டேரெக்டாக போய் தூங்க வேண்டியதுதான். தேவைப்பட்டால் தண்ணி மட்டும் குடிச்சிக்கலாம். ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த vlog நான் இதோடு முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.